தலைப்பு என்ன?
பக்தி.
பக்திங்கிற தலைப்புல ஒருத்தர் அன்றுன்னு பேசணும், இன்னொருத்தர் இன்றுன்னு பேசணும். யார் அன்றைய பக்தின்னு யார் பேச போறா, இன்றைய பக்தின்னு யார் பேச போறா?
நான் அன்றைய பக்தி.
ஓ, நீங்க அன்றைய பக்தின்னு பேசுறீங்க.
நான் இன்றைய பக்தி.
அப்ப நீ இன்றைய பக்தி தான். அவங்க அன்றைய பக்தின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்ப நீ இன்றைய பக்தின்னு பேச போற. ரெண்டு பேரும் தயாரா இருக்கிறாங்க. இது உங்களுக்கான வாய்ப்பு. சிறப்பா பேசுங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆராதனா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்றைய பக்தி. தினம்தோறும் பக்தி விதைகளை மக்கள் மனதில் விதைக்கும் சங்கரா தொலைக்காட்சியின் தோட்டத்தில் எனக்கு பக்தியை பற்றி தெரிந்தவற்றை ஒரு ஓரத்தில் விதைத்து செல்ல வந்துள்ளேன். இறைவன் மீது செலுத்தும் அதீத அன்பைதான் பக்தி என்கிறோம். அன்றைய பக்தர்களின் பக்தி இறைவனிடம் அன்பு செய் என்பதை மட்டும் எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை, பல வாழ்க்கை நெறிமுறைகளையும் எனக்கு கற்றுக் கொடுத்தது. பக்தி எதிர்பார்ப்பற்றதாக இருக்க வேண்டும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் வேடர் குலத்தில் திண்ணனாக பிறந்து இறைவன் மீது கொண்ட அதீத பக்தியால் தன் கண்களே இறைவனுக்கு அப்பிய கண்ணப்பனாயினார். அப்பொழுது புரிந்து கொண்டேன், உண்டியலில் ஐந்து ரூபாயை போட்டுவிட்டு இறைவனிடம் ஐம்பது கோரிக்கைகள் கேட்பது எவ்வளவு பெரிய தவறு என்று. எதிர்பார்ப்பற்ற அன்பை இறைவனிடம் மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களிடமும் செலுத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன். பக்தி மன உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்தவர். பல இன்னல்கள் வந்தாலும் இரண்யகசிபுவின் உருட்டலுக்கும் முரட்டலுக்கும் ஆளாகாமல் என்னுடைய இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று மன உறுதியோடு இருந்த பக்த பிரகலாதன். திருப்பதியில் ஐந்து மணி நேரம் வரிசையில் நின்றதற்கே என் அம்மாவிடம் புலம்பி தள்ளிய என்னுடைய மன உறுதியை நினைத்து பார்த்தால் எனக்கே வேடிக்கையாக இருக்கிறது. இன்னல்கள் பல வந்தாலும் மன உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன். கௌரவர்களின் சபையில் துகிலுரியப்பட்ட போது தன் இரு கரங்களையும் நீட்டி கண்ணானை காப்பாற்றென்று நம்பிக்கையுடன் இருந்த திரௌபதியின் பக்தி கண்ணீர் வெள்ளத்தில் தத்தளிக்கும் அளவு சோகம் வந்தாலும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தது. இப்பொழுது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறிய வார்த்தை தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. தர்மத்தின் வாழ்வுதானே சூதுகவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். எத்துயர் வந்தாலும் தர்மத்தை கடைபிடித்தால் அத்துயரை நம்மை தலைவணங்கி செல்லும். அன்று மக்கள் பயபக்தியுடன் இருந்தனர். ஒரு குடும்பத்தில் ஒருவர் சபரிமலைக்கு மாலையிட்டாலோ, பால் குடம் எடுத்தாலோ, காவடி எடுத்தாலோ, தீ மிதித்தாலோ குடும்பமே ஒன்றாக சேர்ந்து பக்தியுடன் விரதம் இருப்பார்கள். நம்முடைய munnor கள் அறத்தை ஆன்மீகத்தோடு இணைத்து வருகின்றனர். பொய் சொல்லக்கூடாது என்பதை பொய் சொன்னா சாமி கண்ணை குத்திரும் என்றனர். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மக்கள் சேவை மகேசன் சேவை என்றனர். மார்கழி கோலங்கள், மஞ்சள் பிள்ளையார், மாவிலை வேப்பிலை தோரணங்கள், அரச மரத்தடி பிள்ளையார் வழிபாடு, நவராத்திரி பிரசாதங்கள், இதெல்லாம் அன்றைய வழிபாடுகள் மட்டுமல்ல, அறிவியல் பூர்வமான வழிபாடும் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எனவே அறத்தையும் அறிவியலையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் கொண்ட பக்தியை வழிபடுவோம், இறைவன் அருள் பெறுவோம் என்று கூறி நான் இன்று விதைத்த இந்த விதை விருட்சமாக மாறும் என்பதை நம்பி அன்றைய பக்தியை இன்றும் கடைபிடித்தால் இந்த சமூகம் நல்லதொரு சமூகமாக மாறும் என கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அவையோர் அனைவருக்கும் பக்தியை வளர்க்க பாடுபடும் சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அருளினியனின் அன்பு வணக்கம். அன்றைய பக்தியை பற்றி ஆராதித்த ஆராதனாவிற்கு வாழ்த்துக்கள். ஆங்கிலம் என்பது வணிக மொழி, லத்தீன் என்பது சட்டத்தின் மொழி, கிரேக்கம் என்பது இசையின் மொழி, ஜெர்மன் என்பது தத்துவத்தின் மொழி, பிரெஞ்சு என்பது தூதின் மொழி என்றால் என் அன்னை தமிழ் மொழி பக்தியின் மொழி என்றார் தனிநாயக அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட பக்தி இன்றைய நிலையில் பல ஊடகங்கள், திரைப்படங்கள் வீட்டின் வரவேற்பறைக்கே வந்து பலரின் சிந்தையை சிதறவிடும் சூழ்ச்சிகள் எனும் தாக்குதல் நடைபெற்றாலும் பக்தி இன்றும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களால் தொடங்கப்பெற்ற பழனி பாத யாத்திரை இன்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று உரக்க கூவி பல லட்சம் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் விரதம் இருந்தும் காவடி சுமந்தும் சென்று அந்த பழனி தண்டாயுதபாணியை வணங்கி வருகின்றனர். ஊர் ஊருக்கு பாத யாத்திரை குழு உருவாகிவிட்டது. ஓம் கதலி பழனி பாத யாத்திரை குழு என்று எங்கள் ஊரிலிருந்தும் ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரை சென்று அழகன் முருகனை வணங்கி வருகின்றனர். அதுபோல கார்த்திகையில் சபரிமலைக்கும், மார்கழியில் திருப்பதிக்கும், தை மாதத்தில் பழனிமலைக்கும், ஆடி மாதம் சமயபுரத்திற்கும் ஆன்மீக பயணம் செல்வோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஆலயங்கள் புதுப்பிப்பதும் புதிய ஆலயங்கள் எழுப்புவது என்று பக்தி இன்றும் ஆராதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பதற்காக ஊருக்கு ஒரு கோயில் இருந்த நிலையில் இன்று தெருவுக்கு ஒரு கோயில் உருவாகி வருவது மகிழ்ச்சியான ஒன்றாகும். ஆலயத்தில் சென்று ஆத்மார்த்தமாக ஆண்டவனை வழிபடுவதை விட்டுவிட்டு இன்றைய மக்கள் சிலர் இறைவனை வழிபடும் போது, ஐயோ புதுசா வாங்கின செருப்பு வெளியிலே கிடக்குதே, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினதில்ல, சாமி கும்பிட்டுட்டு போறதுக்குள்ள யாராவது எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ற நினைப்பிலேயே வணங்கும் வழக்கமும் வந்துவிட்டது. இன்றைய அவசர உலகில் வாகனத்தில் பயணிக்கும் போதே ஆலயத்தை நோக்கி ஒரு சலாம் போட்டுவிட்டு செல்லும் அவசரக்கார பக்தர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நம்பிக்கைதான் பக்தியின் முக்கிய அம்சம். அதனை கொண்டுதான் பக்தியை எடுத்து செல்ல முடியும். தினமும் நான் பள்ளிக்கு செல்வதற்கு முன் இறைவனை வணங்கி திருநீர் அணிந்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளேன். இது எனது நம்பிக்கை. இதை நான் மட்டும் செய்யவில்லை, எல்லோரும் செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். எனவே பக்தி இன்றும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டு பிள்ளைகளும் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் மீதும் நாம வெளிச்சத்தை பாய்ச்ச போறோம். யார் மீது பச்சை ஒளி படர விடப்படுதோ அவங்க இந்த சுற்றுல இந்த தலைப்புல ஒன்றோ இரண்டோ இல்ல புள்ளி ஐந்து மதிப்பெண்களோ கூடுதலா பெற்றிருக்கிறாங்க. அவ்வளவுதானே தவிர இத்தோடு அவங்க பயணம் நிறைவடைய போகுது அப்படிங்கிற ஒரு முறை இல்லை அப்படிங்கிறத நேயர்களுக்கு நாங்க தாழ்மையோட விளக்கத்தை சொல்லி, ரெண்டு பேரும் இப்பதான் சிரிச்சு கை தட்டவே ஆரம்பிக்கிறாங்க. தம்பி கையை வந்து பதினாறு முறை மடக்கி மடக்கி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆராதனா என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி கேமராவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அந்த தம்பி பேசும்போது ஆராதனா ஆராதனை செய்கிறதுன்னு சொன்னான் பாருங்க, அதுக்கே ஒரு கைத்தட்டு கொடுக்கணும். என்னையை பொறுத்த வரைக்கும் அவள் ஆண்டாள் நாச்சியார்னா இவன் பூசலார், அவள் மங்கையர் கரசின்னா இவன் எங்களுடைய கண்ணப்பர், அவ ஒரு திலகவதின்னா இவன் ஒரு சிறுத்தொண்டர். அதனால் என்னையை பொறுத்தவரை ரெண்டு பேருமே பக்தி தமிழ், ஆன்மீக தமிழ் கேள்விப்பட்டிருக்கேன். இது சுட்டியின் பக்தி தமிழ்.
சொல்லில் உயர்வு தமிழ்ச்சொல்லே என்று எங்கள் எல்லோருக்கும் அழகாக சொல்லிவிட்டு போன பாரதியின் ரத்த சொந்த மன்னன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி, இந்த இரண்டு செந்தமிழ் செல்லங்களும் எப்படி பேசுனாங்க? உங்களை கவர்ந்தாங்களா?
ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க, அதில் வந்து சந்தேகமே இல்லை. ஆராதனா ஆகட்டும், அருள் இனியன் ஆகட்டும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த தலைப்பில் நீங்கள் பேச முன் வந்தது என்பது. அதற்கே ஒரு தனி பாராட்டு உங்களுக்கு. சிவப்போ பச்சையோ உங்கள் மீது வெளிச்சம் விழுகிறது இல்லையா,
ஆஹா,
அதுதான் முக்கியம். அதுதான் உங்களை முன்னேறி கொண்டு நடத்தும். இப்போ ஆராதனா வந்து அன்றைய பக்தி அப்படின்னு பேசினாங்க. பிரமாதமாக பேசின கண்ணா, அதில் வந்து சந்தேகமே இல்லை. நீ சொன்ன கருத்துக்கள், முக்கியமான கருத்துக்களை நீ சொல்லியிருந்த. பிரகலாதனை சொன்ன, அதுக்கப்புறம் வந்து பாஞ்சாலியை சொன்ன, கண்ணப்பரை சொன்ன.
ரொம்ப பிடிச்சிருந்தது. பக்தி இயக்கம் பற்றியும் கொஞ்சம் பேசியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோன்றியது. ஏன்னா அது தமிழகத்தில் வேர்விட்ட ஒரு இயக்கம். தமிழகம் தான் பக்திக்கான ஒரு பூமி. இங்கே தான் சைவத்தை வளர்த்த நாயன்மார்களாகட்டும், வைணவத்தை பரப்பிய ஆழ்வார்களாகட்டும், இந்த மண்ணில் தான் அந்த பக்தி ஒரு இயக்கமாக தோன்றி ஒரு பெரும் மக்கள் இயக்கமாக அது மாறி நாடு முழுக்க அது பரவியது. அதை தொட்டிருக்கலாமோ அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். அருளினியன் ரொம்ப ஒரு சவாலான ஒரு தலைப்பு. அதை வந்து நீ ரொம்ப சிரம்பட சாதுரியமாக கையாண்ட என்று தான் சொல்லணும். ஏன்னா இன்றைய பக்தின்னு பேசுவது அவ்வளவு எளிதல்ல. அன்றைய பக்தியில் நிறையா உதாரணங்கள் சொல்லிடலாம், மேற்கோள்கள்லாம் காட்டிடலாம். ஆனால் இன்றைய பக்தியை யதார்த்த அந்த கண் கொண்டு நீ பார்த்த விதம் ரொம்ப அழகாக இருந்தது. ஆரம்பம் நல்லா இருந்தது. வார்த்தையால் விளையாடின பற்றியா ஆராதித்த ஆராதனா அப்படின்னு ஒரு டச் பண்ணிட்டு போயிட்ட. ரொம்ப அதை ரசித்தேன். மேன்மேலும் நிறைய நீங்கள் படிக்கணும், இதோட நிறுத்தி கொள்ளக்கூடாது உங்கள் பயணத்தை. உங்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சரியா?
ரொம்ப அழகா அடுத்து எந்தெந்த படிநிலைகள்ல எப்படி எப்படிலாம் காலூன்றி ஆழ படிக்கணுங்கிற ஒரு அற்புதமான மதிப்புரையை அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி இவங்க ரெண்டு பேருக்கும் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம்முடைய நன்றியை காணிக்கையாக்குவோம். பக்தி அன்றைக்கு சிறப்பாக இருந்ததா இன்றைக்கு சிறப்பாக இருந்ததா அப்படிங்கிறது நம்ம கேள்வி இல்லை. பக்தி என்றென்றைக்கும் சிறப்பாக இருக்கணுங்கிறதா சங்கரா தொலைக்காட்சியினுடைய நோக்கமும் விருப்பமும். இப்போது இந்த மேடையில் யார் வெற்றி பெற்றிருக்கிறார், இந்த உரையில் யார் அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாருங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுகிற நேரம் இது. ரொம்ப அழகா இரண்டு பேரினுடைய உரைக்கும் நடுவர்களினுடைய அந்த மதிப்பெண்களினுடைய அடிப்படையில இந்த சுற்றுல அற்புதமான பசுமை பச்சை நிறத்தை ஆராதனா பெற்றிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் ஆராதனாவுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கு பக்தி அப்படின்னு பேசுறது ரொம்பவே சவாலான ஒரு பணி. ஆனா அந்த பணியை அருளினியன் ரொம்பவே அழகா செஞ்சாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் அருளினியனுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்ம தெரிவிக்கணும். இது வெற்றி தோல்வி இல்லை அப்படிங்கிறத ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பான உரையை நீங்க வழங்கணும். போட்டி கடுமையாயிட்டே போகுது. பயணம் வெகு சீக்கிரமா யார் அந்த செந்தமிழ் செல்லம்ங்கிறத தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிற பணியை சங்கரா தொலைக்காட்சி நம் கைகளில் தந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இது. இரண்டு பேருக்கும் மீண்டும் ஒரு முறை உற்சாகமான வாழ்த்துக்களோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.